அரகரா சம்போ சிவாயமே, அரகரா சம்போ சிவாயமே, அரகரா சம்போ சிவாயமே, அரகரா சம்போ சிவாயமே, அரகரா சம்போ சிவாயமே.
வா, நான் இங்க உட்கார, அவன் ஓட்டுமா போறான். நீ
சிவபெருமானுக்கு கோடான கோடி அற்புதங்களை வாழி வழங்கி நன்மைகளை தர வேண்டும். அருள் பெறும் நாதா சிவாயமே. ஓம் நம சிவாயமே, ஓம் நம சிவாயமே, ஓம் நம சிவாயமே, ஓம் நம சிவாயமே, ஓம் நம சிவாயமே. அரகரா சம்போ சிவாயமே, அரகரா சம்போ சிவாயமே, அரகரா சம்போ சிவாயமே, அரகரா சம்போ சிவாயமே, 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 சிவ சிவாயமே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அரகரா குருநாதனுக்கு ஏகமங்கலத்தின் பல்லாண்டு பல்லாண்டு அருள் தந்து நலம் தந்து வாழ்க்கையில் பல்லாயிரம் தடைகள், தீமைகள், குற்றங்கள், துன்பம், துயர வேதனைகள் தீர்ந்து அர்ப்பணிக்க வேண்டும். குருவே வாழ்க, சரணமே வாழ்க. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம ஓம் நம சிவாயமே, ஓம் நம சிவாயமே. குருநாதனுக்கு ஏகாந்த சுரூபம்.